நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம tata ace commercial வெஹிக்கிளில் இருக்க இந்த tata ace இப்போ இருக்கிற ஒரு நல்ல ஆஃபர் பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த டாடா ஏஸில் இப்போ வந்து ஆஃபர் கொடுத்துருக்காங்க. அந்த ஆஃபர் என்ன, அது எப்படி, அது உண்மையா அப்படின்றதும் பார்க்கலாம். இப்போ ஆயுத பூஜை, தீபாவளி இதை வந்து முன்னிட்டு டாடா ஏசியில் பார்த்தீங்கன்னா 2.99 இன்ட்ரெஸ்ட்டில் வண்டி வந்து லோனில் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. அது குறிப்பிட்ட சில வேரியண்ட்டு மட்டும்தான் tata ace இன்ட்ரா. இதில் இதோட உண்மை என்ன அப்படின்றத நம்ம இதில் பார்க்கலாம். இந்த ஆஃபர் பார்த்திங்கன்னா அப்படியே நியூ இயர் வரைக்குமே கொண்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். பொங்கல், அடுத்து நெக்ஸ்ட் இயரில் வர பொங்கல், இது எல்லாத்துக்குமே கொண்டு போயிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த வண்டியில் இந்த ஆஃபர் வந்து 2.99 அப்படின்றது வந்து நீங்கள் எடுக்கிற அந்த கோல்டு லோனை விட ரொம்ப கம்மி. நீங்கள் லோன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா கோல்டு லோன் தான் கம்மியாக இருக்கும். அதை விடையும் ரொம்ப கம்மிங்க இது 2.99%. இது ஃப்ளாட்டு தான். அது ஃப்ளாட்லேருந்து நீங்கள் வந்து ஃப்ளோட்டிங் கன்வெர்ட் பண்ணிங்கன்னா 6%க்குள்ளே தான் வரும். அப்போ கோல்டு லோனே பார்த்தீங்கன்னா 8.5% கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 2.99% கொடுக்குறாங்க. டாடா ஏஸுக்கு 2.99. டாடா ஏஸில் பார்த்தீங்கன்னா டீசலு, பெட்ரோலு, CNG 2.0 இந்த மூணு வண்டிக்கும் கொடுக்குறாங்க. அதேமாதிரி டாடா இன்ட்ராவில் பார்த்தீங்கன்னா V30, V50, V70 பார்த்தீங்கன்னா 4.99 கொடுக்குறாங்க. இன்ட்ரெஸ்ட் வந்து இருக்கிறதுல ரொம்ப கம்மிங்க. இது ஒரு நல்ல தருணம் தான் அந்த வண்டி எடுக்கிறதுக்கு. இந்த இன்ட்ரெஸ்ட் பற்றி, அதாவது இந்த ஆஃபரை பற்றி நம்ம இப்போ நல்லா தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதில் ஏதாவது ஒன்று இருக்கும். நம்ம அது என்ன அப்படின்றத நம்ம இதில் தெளிவாக பார்க்கலாங்க. நீங்கள் அதில் பார்த்துருந்தீங்கன்னா அந்த போஸ்டர்லேயே போட்டிருப்பாங்க, வட்டியில் சேமியங்கள் தான் போட்டிருக்காங்க. அதாவது வட்டியில் தான் பார்த்தீங்கன்னா நம்ம அந்த இன்ட்ரெஸ்ட்டில் குறைய போகுது. ஏன்னா நீங்கள் வந்து ஒரு 9%, 8%லாம் புது வண்டிக்கு லோன் பண்ணுறாங்க அப்படின்னா அதோட வட்டியோட இது 2.99 பண்ணுறதுனால இதோட வட்டி ரொம்ப கம்மியாக இருக்கும். வட்டியில் தான் நம்ம சேமிக்க முடியும். மற்றபடி நீங்கள் வண்டி வாங்கும்போது வண்டியோடைய ரேட்டில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டாங்க. வண்டியோட ரேட்டில் எதுவுமே குறைக்க மாட்டாங்க. அப்படி வண்டியோட ரேட்டில் நீங்கள் குறைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இன்ட்ரெஸ்ட் வந்து 8.5 அந்த ரேஞ்சில் கொடுப்பாங்க. அதுவும் ஃப்ளாட்டில் கொடுப்பாங்க. 8.5லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகம் ஃப்ளாட்டில். அதிலும் ஃப்ளாட்டில் கொடுத்துருவாங்க. அதனால் வண்டியில் எந்த ஒரு அமௌண்ட்டும் குறையாமல் நீங்கள் வந்து எடுக்கிறீங்க அப்படின்னா அவங்க வந்து 2.99 கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம அதுக்கான ஒரு கொட்டேஷனுமே நம்மள்கிட்ட கொடுத்துருந்தாங்க. அதாவது ஃப்ரெண்டு ஒருத்தர் இந்த வண்டி எடுக்க போகிறாரு, அவருக்கு அந்த கொட்டேஷன் கொடுத்துருந்தாரு. அது நம்ம யூடியூப்பில் இருக்க நண்பர்களுக்கும் தெரியணும் அப்படின்றதுனால நம்ம அதை வாங்கி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். வாங்க அதை நம்ம இப்போ பார்க்கலாம்.
நம்மக்கிட்ட இருக்க இந்த கொட்டேஷன் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் அவங்க கொடுத்த கொட்டேஷன் தான். நம்ம ஃப்ரெண்டுக்கிட்ட நம்ம அதை வாங்கி நம்ம உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறோம்.
இந்த கொட்டேஷன் பார்த்திங்கன்னா பெட்ரோலுக்கான வண்டி, பெட்ரோல் CX. இதுக்கு முன்னாடி பெட்ரோலில் 2 வேரியண்ட் இருந்ததுன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஒரே வேரியண்ட்டு தான் இருக்குது. இப்போ அந்த பெட்ரோல் CX உடைய மொத்த விலை, அதாவது ஆன்ரோட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 5,85,585 ரூபா. சப்போஸ் நம்ம முன்பணம் வந்து ஒரு 47,585 ரூபாய் கட்டி இந்த வண்டி நம்ம எடுக்கிறோன்னா லோன் வந்து 5,38,000க்கு பண்ணுவாங்க. இதில் வந்து 2 இன்ட்ரெஸ்ட் இருக்குது. 2.99 அவங்க சொல்லிட்டாங்க. ஆனால் 2.99 பார்த்தீங்கன்னா 4 வருஷத்துக்கு நம்ம இன்ட்ரெஸ்ட், அதாவது லோன் போட்டால் மட்டும்தான் 2.99. இதோ 5 வருஷத்துக்கு போட்டோன்னா அது 3.99 மாறிடும். அதாவது ஒரு பர்சன்டேஜ் இன்ட்ரெஸ்ட்லாம் அதிகமாகிடும். இப்போ இதில் நம்ம 2.99ல் லோன் பார்த்தீங்கன்னா 5,38,000 ரூபாய் போடுறோன்னா அதுக்கு அந்த 4 வருஷத்துக்கு வட்டி மட்டும் பார்த்தீங்கன்னா 65,000 ரூபாய் தான் வரும். இதே நம்ம 3.99ல் போட்டோம் அப்படின்னா அதோட வட்டி வந்து 1,07,331 ரூபாய் வந்துடும் வட்டி. இதில் பார்த்தா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. கிட்டத்தட்ட ஒரு 40,000 ரூபாய் நம்ம 1% இன்ட்ரெஸ்ட்டும் ப்ளஸ் 1 இயரும் நம்ம எக்ஸ்ட்ரா போகும்போது 40,000 ரூபாய் வட்டியில் இன்க்ரீஸ் ஆகிடுச்சு 5 வருஷத்தில் போடும்போது. இது 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா வெறும் 65,000 ரூபாய் தான் வட்டி வருது. இஎம்ஐ எவ்வளோ வரும் அப்படின்னா 12,850 ரூபாய் வரும் 47 மாதம். இதில் இஎம்ஐ 11,000 ரூபாய் வரும் 59 மாதம். அந்த 3.99ல் உங்களுக்கு டிஃப்ரெண்ட்டு தெரியுது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும். இஎம்ஐ வந்து இதுதான் கரெக்டாக வருமானு கேட்டிங்கன்னா அது வராது, நம்ம கடைசியாக சொல்லலாம். இப்போ நீங்கள் சப்போஸ் எனக்கு அந்த ஆஃபர் வேணாம், எனக்கு வண்டியில் தள்ளுபடி கொடுங்க, அப்போ மேலே சொன்ன இந்த 2 ஆஃபருமே பார்த்தீங்கன்னா எதுவுமே குறைக்க மாட்டாங்க, ஒரு ரூபா கூட குறைக்க மாட்டாங்க. நீங்கள் இதில் ஏதாவது குறைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு அவங்க கொடுக்க மாட்டாங்க. இந்த இன்ட்ரெஸ்ட்டை தாண்டி 8.5 9க்கு போயிடுவாங்க இன்ட்ரெஸ்ட்டு. அப்போ நம்ம அதில் போகும்போது பார்த்திங்கன்னா வண்டியோட விலை 5,85,585 ரூபா. அவங்க தள்ளுபடியாக 40,000 பண்ணுறேன்னு சொன்னாங்க. 40,000 ரூபாய், அதாவது ஆஃபர்னு சொல்லி 40,000 ரூபாய் குறைப்பாங்க. அப்படி 40,000 ரூபாய் குறைச்சிட்டாங்கன்னா வண்டியோடைய ஆன்ரோட் ப்ரைஸ் எவ்வளோ வரும்னா 5,45,580 ரூபா வரும். இந்த ஆஃபர் வந்து நீங்கள் ரெடி கேஷில் எடுத்தீங்க அப்படின்னாலும் இது கொடுப்பாங்க. சப்போஸ் நீங்கள் லோன் போகிறவங்களுக்கு மட்டும்தான் அது. ரெடி கேஷில் எடுக்கிறீங்கன்னா 5,45,580 ரூபா கட்டி கூட நீங்கள் வந்து வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் வந்து இப்போ தள்ளுபடியில் கொடுத்துட்டாங்க அப்படின்னா அதோட இன்ட்ரெஸ்ட்டே மாறிடும். முன்பணம் வந்து இப்போ நீங்கள் 45,000 ரூபாய் கட்டுறீங்கன்னா லோனு வந்து 5 லட்சத்துக்கு பண்ணுவாங்க. இதில் வந்து இன்ட்ரெஸ்ட் வந்து ஒரு 8.5 சம்திங் தான் போட்டிருக்காங்க. லோன் மட்டுமே 5 லட்சத்துக்கு நம்ம பண்ணோன்னா வட்டி வந்து 2 லட்ச ரூபாய் வரும். இதை நம்ம 5 வருஷத்துக்கு போடுறோம் அப்படின்னா 11,870 ரூபா வரும் 59 மாதம். 4 வருஷத்துக்கு போடுறோன்னா 14,050 ரூபா வரும் 47 மாதம். ஆனால் வட்டி மட்டுமே பார்த்திங்கன்னா 2 லட்ச ரூபாய் கிட்ட வரும் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதேமாதிரி நம்ம இந்த 3 லோன் இதில் இன்ட்ரெஸ்ட் வந்து நம்ம கம்பேர் பண்ணுறோம். இப்படி பண்ணும்போது இதில் லோன் இதில் பார்த்திங்கன்னா வெறும் 5 லட்சம் மட்டும்தான் லோன் பண்ணுறாங்க. இதில் இதிலலாம் பார்த்தீங்கன்னா இதில் லோன் 5,38,000, இதில் 5,38,000. இதோட இன்ட்ரெஸ்ட்டு எவ்வளோ வருது அப்படின்னா 65,000 ரூபாய் தான் வரும். இதோட இன்ட்ரெஸ்ட்டு 1,07,330 ரூபாய் வரும். எனக்கு ஆஃபர் வேணும், நீங்கள் 40,000 ரூபாய் இந்த வண்டியோட ஆஃபர் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதோட இன்ட்ரெஸ்ட் வந்து எவ்வளோ வந்துடும்னா கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் வட்டி மட்டுமே வரும். அவங்க கால்குலேட் பண்ணி தான் சொன்னாங்க நம்மள்ட்ட. அப்படி சொல்லும்போது இவ்வளோ வருது. இது வந்து tata ace petrol CX மட்டும்தான். இதுவே நீங்கள் வந்து டீசல் போகிறீங்கன்னா டீசலுடைய ஆன்ரோட் ப்ரைஸ் வந்து கிட்டத்தட்ட 7,20,000 ரூபாய் கிட்ட வருது. பெட்ரோல் வண்டின்றதுனால இது வந்து கம்மியாக இருக்குது. பெட்ரோலை கம்பேர் பண்ணும்போது டீசல் வந்து ரேட் அதிகமாக இருக்கும். இதுதான் பார்த்திங்கன்னா இன்ட்ராவுக்கு வந்து இதே 4.99 கொடுப்பாங்க. இது டாடா ஏஸ்க்கு 2.99. இந்த 2.99 அப்படின்றது ஃப்ளாட் இன்ட்ரெஸ்ட். அதாவது நீங்கள் இப்போ இது 2.99ன்றது நம்ம வந்து ஒரு 3% எடுத்துக்குவோம். அப்படி 3% எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வருஷத்துக்கு வந்து 3,000 ரூபாய் கட்டணும். நீங்கள் வாங்குகிற அந்த லோனுக்கு 1 லட்ச ரூபாய்க்கு வருஷத்துக்கு 3,000 ரூபாய் கட்டணும். 4 வருஷமும் வந்துடும் அப்படியே. அப்போ நீங்கள் 5,38,000 ரூபாய் கிட்ட நீங்கள் போகிறீங்க அப்படின்னா அந்த 5 லட்சத்துக்கும் இருக்கிற 1 லட்சத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் 3,000 ரூபாய் கட்டணும். ஐமூணு இப்போ இந்த 5,38,000க்கு 2.99 பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு லோன் மட்டுமே பார்த்தீங்கன்னா வெறும் 16,000 சம் சில்லற அந்த அளவு வரும். இது நீங்கள் 4 வருஷத்துக்கு கணக்கு பண்ணும்போது 65,000 ரூபாய் கிட்ட வரும். இது 3.99லாம் 4% வச்சுக்கலாம். 1 லட்ச ரூபாய்க்கு 4,000 ரூபாய் நம்ம கட்டுற மாதிரி வரும். இதோட வட்டி 21,500 ரூபாய் கிட்ட வரும் இந்த 5 லட்சத்துக்கும். இதுக்கு டிஃப்ரெண்ட் இங்கே வந்துடுச்சு. ஆனால் இந்த மொத்த விலையில் நம்ம குறைச்சி வாங்கும்போது அதோட வட்டி இன்ட்ரெஸ்ட் பார்த்திங்கன்னா எவ்வளோ வரும்னா 8% சும்மா இப்போ 8% கிட்ட உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா 8 தான் ஸ்டார்டிங் பண்ணுவாங்க. 8 தான் இருக்கிறதுல கம்மியாக கொடுப்பாங்க. நீங்கள் 8 பண்ணும்போது 1 லட்ச ரூபாய்க்கு நீங்கள் வருஷத்துக்கு வந்து 8,000 ரூபாய் வட்டி கட்டணும். அப்போ 5 லட்சத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு மட்டும் 5 லட்சத்துக்கு 40,000 ரூபாய் வட்டி கட்டுற மாதிரி இருக்கும். அப்போ நீங்கள் 4 வருஷத்துக்கோ 5 வருஷத்துக்கோ நீங்கள் போடுறீங்க அப்படின்னா ஐநாங் 20, கிட்டத்தட்ட 2 லட்ச ரூபாய் இன்ட்ரெஸ்ட் கட்டுற மாதிரி இருக்குங்க. இப்போ இந்த ஆஃபர் தான் கொடுத்துட்ருக்காங்க. ஃபைனலாக இந்த ஆஃபரில் இந்த வண்டி எடுக்கலாமா வேணாமான்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 2.99 போகிறீங்கன்னா 2.99ல் ஒரு நல்ல ஆஃபர் தான் இது. இருக்கிறதுல ரொம்ப கம்மியான ஆஃபர். இந்த இன்ட்ரெஸ்ட் வந்து வேறு எங்கேயுமே கிடைக்காது. கோல்டு லோனோட கம்மிங்க. கோல்டு லோன் பார்த்தீங்கன்னா ஃப்ளோட்டிங்கில் 8.59 கிட்ட கொடுக்குறாங்க. ஆனால் இது ஃப்ளோட்டிங்கை நம்ம கம்பேர் பண்ணால் கூட இது 2.99ன்றது கம்மி. அதனால் இந்த ஆஃபரில் நீங்கள் வண்டி எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக எடுத்துக்கலாம் tata ace. அதுவும் நீங்கள் பெட்ரோல் போகிறீங்கன்னா ரேட்டு கம்மியாக இருக்கும். இதே டீசலோ இல்லை இன்ட்ராலாம் போனீங்கன்னா இன்னும் ரேட்டு அதிகமாக இருக்கும். அவ்வளோதான் நண்பர்களே இந்த வீடியோ. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறு ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.